Audio Jungle.
போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு அருமையான முறையில் படித்து வரும் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி நவம்பர் நான்கு மற்றும் இன்றைய தினம் நவம்பர் ஐந்து ஆகிய இரண்டு தேதிகளுக்குரிய நடப்பு நிகழ்வுகளை சேர்த்து பார்க்கலாம். சரியா? தீபாவளி எல்லாருக்கும் எப்படி போச்சு? நல்லா போயிருக்கு நம்புகிறேன். அது ஒரு சைடில் போயிட்டு இருக்கட்டும். நம்மளுடைய முயற்சிகள் பயிற்சிகள் ரெகுலராக கரெக்டாக போயிட்டு இருக்கட்டும். சரியா? அதுக்கப்புறம் நான் என்ன எல்லார்கிட்ட ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன், மறக்காமல் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி. யாருமே அதிகமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி தெரியல, ஏன் அப்படின்னு சொல்லி எனக்கு புரியலை. தயவுசெய்து சொல்கிறேன், வெறுமனே அப்படி பார்த்தா போதாது, படித்தா போதாது, அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சோம்பேறித்தனம் தயவுசெய்து படாதீங்க. யார் வந்து கரெக்டாக வீடியோ பார்த்துட்டு கடைசியாக கேட்கிற அந்த கேள்விகளுக்கு சிறப்பான முறையில் பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தேர்வு எளிமையாக இருக்கும். சரியா? சரி, இன்றைய தினத்திலே அதே மாதிரி கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் அதை பார்த்துட்டு நம்ம லைட்டாக வரலாம். திருப்பி கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் நம்ம கேட்டிருந்தோம், அது என்ன அப்படிங்கிறத லைட்டாக பார்த்துட்டு வரலாம். நவம்பர் மூன்றாம் தேதி கேட்கப்பட்ட முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீதிபதி முகுந்தகம் சர்மா குழு, நீதிபதி முகுந்தகம் சர்மா குழு எதனுடன் தொடர்புடையது? இதற்குரிய பதில் தேசிய விளையாட்டு விருதுகள். சரியா? கேல் ரத்னா விருது, சரியா, தயான்சந்த் கேல் ரத்னா விருது, துரோணாச்சாரியா விருது, அர்ஜுனா விருது, இந்த மாதிரி விருதுக்கு வந்து யாரெல்லாம் செலக்ட் பண்ணணுமோ அந்த வீரர்களை தேர்வு செய்யும் குழுவின் தலைவராக இருப்பவர் தான் நீதிபதி முகுந்தகம் சர்மா. இரண்டாவது கேள்வி, இருபத்தி ஆறாவது பருவநிலை மாநாடு எந்த நகரில் நடைபெற்றது? அதற்குரிய பதில் கிளாஸ்கோ. அடுத்து மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான தயான்சந்த் கேல் ரத்னா விருது மொத்தம் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது அறிவிக்கப்பட்டுள்ளது? சரியா, அறிவிக்கப்பட்டுள்ளது நவம்பர் பதிமூணுல வழங்குறாங்க. மொத்தம் பனிரெண்டு பேருக்கு. சரியா? ஒரு சில வகுப்புகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். பரிந்துரை செஞ்சதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க, மேன்பிரீத் சிங். அவரோட சேர்த்து மொத்தம் தயான்சந்த் கேல் ரத்னா விருது எத்தனை பேருக்கு வழங்கப்பட உள்ளது? பனிரெண்டு. அடுத்த நான்காவது கேள்வியை என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று பன்னாட்டு நிதியம் I M F கணித்துள்ளது? அதற்குரிய பதில் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம். அடுத்து பார்த்தீங்கன்னா, காந்தி கிராம பல்கலைக்கழகம், காந்தி கிராம பல்கலைக்கழகம் தமிழகத்தில் எங்கு அமைந்துள்ளது? அதற்குரிய பதில் திண்டுக்கல். ஓகேவா? சரி, இது வந்து இன்றைய தினத்திற்கு கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் அதற்குரிய பதில்கள். இனிமே தொடர்ந்து இன்றைய தினம் மற்றும் நேற்று நவம்பர் நான்காம் தேதிக்குரிய அந்த current affairs நம்ம லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம். ஓகேவா? அதை சேர்த்து பார்த்துட்டு கடைசியாக அதுல இருந்து கேள்வி கேட்பேன், மறக்காம பதில் சொல் பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. என்னடா இவர் கேள்வி கேட்கிறார், பதிலே சொல்லிடுறாரு, நம்ம எதுக்கு பதில் சொல்லணும், அதை மட்டும் லைட்டாக நம்ம பார்த்துட்டு போனால் போதாதா அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களை டெஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. அந்த அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணாதான், அந்த சின்ன சின்ன சிறு கேள்விகளுக்கு பதில் சொன்னாதான் ஃப்யூச்சரில் எக்ஸாம் எழுதும்போது பயம் இல்லாமல் எழுதலாம், தைரியமாக எழுதலாம். சரி, இன்றைய தினத்திற்கான current affairs பார்க்கலாம்.
நவம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட். சரியா, தி வால் தி வால் இந்தியாவின் சுவர் என்று அழைக்கப்பட்ட முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனான ராகுல் டிராவிட் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பாருங்க, இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் நியமிக்கப்பட்டுள்ளதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் பிசிசிஐ அறிவித்துள்ளது. தற்போது பயிற்சியாளராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி சாஸ்திரி. ரவி சாஸ்திரி இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த மேட்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை முடிஞ்ச உடனே அவர் வந்து பணி நிறைவு பெறுகிறார். அதற்கு பிறகு இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக இருப்பவர் தான் யாரு? ராகுல் டிராவிட். இரண்டாவது பாயிண்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட் பாருங்க, கோவாக்சின் கோவாக்சினிற்கு W H O World Health Organization அமைப்பு அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியாவின் முதல் உள்நாட்டு கொரோனா தடுப்பு மருந்தான கோவாக்சினிற்கு அவசர காலத்தில் பயன்படுத்தும் நோக்கில் அனுமதி வழங்கியுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. சரியா, பார்த்தீங்கன்னா கோவாக்சின் அப்படிங்கிறது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதலாவது கொரோனா தடுப்பூசி. பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க. அமைந்துள்ள இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஹைதராபாத். சரியா, அந்த கோவாக்சின் தடுப்பு மருந்தை வந்து அவசர காலத்தில் பயன்படுத்துவதற்காக சமீபத்தில் உலக சுகாதார அமைப்பு அனுமதி வழங்கியுள்ளது. ஏற்கனவே இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கோவிஷீல்டு, சரியா, கோவிஷீல்டு அந்த தடுப்பு மருந்து வந்து வழங்கப்பட்டுள்ளது. கோவாக்சின் அப்படிங்கிறது முற்றிலும் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட முதலாவது கொரோனா தடுப்பூசி, மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு முக்கியமான இன்னொரு பாயிண்ட் பாருங்க, ஜாகிரபி சம்பந்தப்பட்டது. உபரி மின்சாரத்தை இந்தியாவிற்கு வழங்கும் முதல் நாடு நேபாளம். ஓகேவா, அதாவது பக்கத்து நாடுகளில் எந்த நாட்டுக்கு வந்து உப மின்சாரம் வந்து உபரியாக இருக்குதோ அதை வந்து பக்கத்து நாடுகளுக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில விதிமுறைகள் இருக்குது. அந்த வகையில் உபரி மின்சாரத்தை இந்தியாவிற்கு விற்ற முதல் வெளிநாடு, முதல் நாடு என்ற பெருமை பெற்றுள்ளது சமீபத்தில் நேபாள். இந்தியாவின் மின்னர் மின் பரிமாற்ற சந்தையில் உபரி மின்சாரத்தை இந்தியாவிற்கு விற்கும் முதல் நாடாக நேபாளம் மாறியுள்ளது. சரியா, நேபாளத்தின் புதிய பிரதமர் ஷேக் பகதூர், மறந்துடாதீங்க. இதில் முதல் கட்டமாக இதில் முதல் கட்டமாக இந்தியா உதவியுடன் உருவாக்கப்பட்டுள்ள எங்க நேபாளத்தில் நேபாளத்தின் திரிசூலி நீர்மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து இருபத்தி நான்கு மெகாவாட் மின்சாரமும் தேவிகாட் நீர்மின் நிலையத்திலிருந்து பதினைந்து மெகாவாட் மின்சாரமும், மொத்தமாக எவ்வளவு? முப்பத்தி ஒன்பது மெகாவாட் மின்சாரம் வந்து சந்தையில் இருக்கிற என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த ரேட் படி இந்திய நேபாளம் வந்து யாருக்கு வழங்குறாங்க? இந்தியாவிற்கு விற்பனை செய்ய உள்ளது. சரியா, திரிசூலி எங்க இருக்கு, தேவிகாட் எங்க இருக்கு? ரெண்டுமே தே திரிசூலி தேவிகாட் ரெண்டுமே வந்து நீர்மின் நிலையம் அமைந்துள்ள நாடு நேபாளம். இந்தியாவிற்கு சமீபத்தில் இந்த உபரி மின்சாரத்தை இந்தியாவிற்கு வழங்கிய முதல் நாடு நேபாளம், மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, சந்தன் ஆய்வுக்களம். இந்த சந்திப்பூர் ஆய்வுக்களம் வந்து எங்க இருக்கு? சந்திப்பூர் ஆய்வுக்களம் ஒடிசாவில் இருக்குது. ஓகேவா, அதே மாதிரி சந்தன் ஆய்வுக்களம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். பாருங்க, டிஆர்டிஓ, டிஆர்டிஓனா Defence Research and Development Organisation, D R D O Defence Research and Development Organisation உருவாக்கியுள்ள இரு விமானத்தள அழிப்பு குண்டுகள். சரி, விமானத்தளங்களை அழிக்கும் சக்தி உடைய ஒரு இரண்டு குண்டுகளை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பரிசோதனை செஞ்சிருக்காங்க டிஆர்டிஓ. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் உள்ள சந்தன் ஆய்வுக்களம். சரியா, ஜெய்சால்மர் எங்க இருக்கு? ராஜஸ்தான். அங்கு அமைந்துள்ள சந்தன் ஆய்வுக்களத்தில் இது வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. சரியா, விமானத்தளங்களை அழிக்கும் குண்டு வகைகள் சமீபத்தில் யாரால் தயாரிக்கப்பட்டது? டிஆர்டிஓ. பரிசோதனை நடைபெற்ற இடம் சந்தன் ஆய்வுக்களம், ஜெய்சால்மர், ராஜஸ்தான் மாநிலம். இது நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கினை தாக்கி அளிக்கும் திறனுடையது ஆகும். அடுத்து பாருங்க, ஸ்ரீநகர் சார்ஜா இடையே நேரடி விமான சேவை. சரி, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீநகர் மற்றும் சார்ஜா இடையே நேரடி விமான சேவை வந்து இப்போ அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அமித்ஷா, சரியா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தொடங்கி வச்சாரு. இப்போ ரீசெண்டாக நியூஸ்ல வந்திருக்கு என்னன்னு சொல்லி பாருங்க. கோஏர் என்று முன்பு அழைக்கப்பட்டு தற்போது கோ ஃபர்ஸ்ட், சரியா, கோ ஃபர்ஸ்ட் முன்னாடியே போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி கோ ஃபர்ஸ்ட் என்று அழைக்கப்படும் விமான நிறுவனம் ஸ்ரீநகர் சார்ஜா இடையே அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நேரடி விமான சேவையை தொடங்கியுள்ளது. தற்போது இந்த வான்வெளி பாதையை அளிப்பதற்கு பாகிஸ்தான் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஓகேவா, பாகிஸ்தான் வழியே தான் அந்த ரூட்ல போய் ஆகணும் ஸ்ரீநகர்லேருந்து ஷார்ஜாவிற்கு. ஓகேவா, நேரடியாக போகிறதா இருந்தா இங்கே வந்து இந்த வான்வெளியை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் பாகிஸ்தான் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இனிமேல் இந்த பாதை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத் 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 வழியாக பார்த்தீங்கன்னா அந்த விமானம் போகும்போது கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்குது சார்ஜாவை போய் சென்றடைவதற்காக. அதனால் நிறைய செலவாகுது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. சரியா, அப்போ ஸ்ரீநகர் சார்ஜா இடையே சமீபத்தில் விமான சேவை தொடங்கிய நிறுவனம் கோ ஃபர்ஸ்ட் என்று அழைக்கப்படும் விமான நிறுவனம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் செய்திகளை வந்திருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா வினிஷா உமாசங்கர். வினிஷா உமாசங்கர் என்பவர் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவி. சரி, ஒரு ஸ்கூல் பொண்ணு. ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்காங்க. ஏன் அப்படிங்கிறத பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பதினைந்து வயது பள்ளி மாணவி கிளாஸ்கோவில், சரி, கிளாஸ்கோவில் நடைபெற்ற இருபத்தி ஆறாவது பருவநிலை மாநாட்டில் உரையாற்றினார். யாரு? இந்த வினிஷா உமாசங்கர். சரி, அந்த பேர் சேர்க்காம விட்டுருக்கிறேன், கவனமாக இருந்துக்கோங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த வினி வினிஷா உமாசங்கர் என்று அழைக்கப்படும் பள்ளி மாணவி கிளாஸ்கோவில் நடைபெற்ற இருபத்தி ஆறாவது பருவநிலை மாநாட்டில் உரையாற்றினார். ஓகேவா, பாருங்க ஏன் எப்படி அவங்க செலக்ட் ஆனாங்க அப்படிங்கிறத பாருங்க. பருவநிலை மாற்றத்தை மாற்ற தாக்கத்தை குறிக்கும் வகையில் புதிய கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சிகளை மேற்கொள்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பிரிட்டன் இளவரசர் வில்லியம் வில்லியமின் அறக்கட்டளை சார்பில் எர்த் ஷாட் பரிசு வழங்கப்படுகிறது. சரியா, எர்த் ஷாட் பரிசு அப்படிங்கிறது எதற்காக வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றத்தை மாற்ற தாக்கத்தை குறை குறைக்கும் வகையில் யாரில் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபடுறாங்களோ அதிலிருந்து சில குறிப்பிட்ட நபர்களை செலக்ட் பண்ணி வெற்றி பெற்றவர்கள் மற்றும் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி சில நபர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த இந்த வினிஷா உமாசங்கரும் ஒருத்தங்க. அவங்க வந்து பரிசு வின் பண்ணல, ஆனால் இறுதி சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டாங்க. அதனால் இந்த கிளாஸ்கோவில் நடைபெற்ற, கிளாஸ்கோ யார் நடத்தினாங்க? இங்கிலாந்து நடத்தினாங்க. சரி, அதனால் இந்த கிளாஸ்கோ இருபத்தி ஆறாவது பருவநிலை பருவநிலை இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா உரையாற்றுவதற்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு யார் கிடைக்க கிடைக்கப்பெற்றது? திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த வினிஷா உமாசங்கர். அதுதான் செய்தியில் பார்த்துருக்கோம். சரியா? அப்போ சமீபத்தில் இந்த பிரிட்டன் இளவரசர் வில்லியமின் அறக்கட்டளை சார்பில் எர்த்ஷாட் பரிசின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற நபர் யாரு? திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த வினிஷா உமாசங்கர். சமீபத்தில் கிளாஸ்கோவில் நடைபெற்ற அந்த பருவ இருபத்தி ஆறாவது பருவநிலை மாநாட்டில் உரையாற்றினார். அவர் எதற்காக எதற்காக வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினிஷா உமாசங்கர் வினிஷா உமாசங்கர் சூரிய சக்தியில் இயங்கும் இஸ்திரி பெட்டி வாகனத்தை வடிவமைத்ததற்காக எர்த்ஷாட் விருதின் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருந்தார். அதனால தான் அந்த கிளாஸ்கோ மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உரையாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, எழும்பூர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு பிரிட்டனின் தர சான்றிதழ். சரியா? சென்னை எழும்பூரில் எக்மோர் அமைந்துள்ள காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு இந்தியாவிலேயே முதன்முறையாக பிரிட்டிஷ் தர இயக்க இயக்ககத்தினால் ஐஎஸ்ஓ இருபத்தி ஏழாயிரத்தி சரி two seven triple zero two zero one three சரி இருபத்தி ஏழாயிரம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று சர்வதேச தர சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. சரி, அப்போ இந்தியாவிலே முதன்முறையாக பிரிட்டிஷ் அரசினால் வழங்கப்படுற ஒரு தர பிரிட்டிஷ் தர இயக்ககத்தினால் வழங்கப்படுற ஒரு ஐஎஸ்ஓ சான்றிதழ் முதன்முறையாக இந்தியாவில் வழங்கப்பட்டுள்ளது. எங்கே யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூரில் அமைந்துள்ள காவல் கட்டுப்பாட்டு அறை. ஓகேவா? அந்த காவலன் செயலி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக வந்து ஒருங்கிணைத்து வர ஒரு ஒருங்கிணைந்த தளம் மாதிரி சூப்பராக செயல்பட்டதுனால இவங்களுக்கு வந்து இந்த தர சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. சரியா? யாருக்கு? சென்னை எழும்பூர் காவல் கட்டுப்பாட்டு அறை வழங்கியது பிரிட்டன். அடுத்து பாருங்க, உலகின் முதல் கொரோனா தடுப்பு மாத்திரை. சரி, உலகின் முதல் கொரோனா தடுப்பு மாத்திரை. சரி, இன்னும் வந்து அஃபிஷியலாக பெரிய லெவலில் சொல்லலை, இருந்தாலும் அந்த மாத்திரைக்கு வந்து பிரிட்டன் வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. உலக சுகாதார அமைப்பு அனுமதி வழங்கலை, யூஎன்எஃப்ஏஓ அப்படிங்கிற அந்த அமைப்பும் வழங்கலை. ஆனால் யார் அனுமதி வழங்கியிருக்காங்க ரீசெண்டாக? பிரிட்டன். பாருங்க, உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த மெர்க்ஸ். சரி, மெர்க்ஸின் மெர்க்ஸ் என்ற நிறுவனம் உலகின் முதல் கொரோனா கொரோனாவை தடுக்கும் மாத்திரையை உருவாக்கியுள்ளது. அதற்கு அவங்க வச்ச பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால்னு பிரவீன். சரி, மோல்னு அல்லது மால்னு பிரவீர் என்று இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த மாத்திரைக்கு பிரிட்டன் அரசு அனுமதி வழங்கியுள்ளது. சரியா? அப்போ உலகின் முதல் கொரோனா தடுப்பு மாத்திரை எது? மால்னு பிரவீர். சரி, மால்னு பிரவீர் என்பது உலகின் முதல் கொரோனா தடுப்பு மாத்திரை ஆகும். நமக்கு மக்கள்களாம் அது ஈஸியில் ஊசி போட்டால் தான் பயம், மாத்திரைனா ஈஸியாக வாயில போட்டு முழுங்கிடுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஒரு முக்கியமான இன்னொரு பாயிண்ட் வந்திருக்கும். புக்கர் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரியா? புக்கர் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாருங்க. இலக்கியத்துறைக்கு வழங்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான புக்கர் பரிசு தென்னாப்பிரிக்காவின் எழுத்தாளர் டாமன் கால்கட் என்பவருக்கு தென் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? யாருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான புக்கர் பரிசு தென்னாப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளரான டாமன் கல்கட் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவர் எழுதிய எந்த புத்தகத்திற்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி ப்ராமிஸ். சரியா? தி ப்ராமிஸ் என்ற புத்தக நாவலினை என்ற ஆங்கில நாவலுக்கு இந்த புக்கர் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? மேன் புக்கர் பிரைஸ் இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது பிற மொழிகளில், அதாவது ஆங்கிலம் அல்லாத பிற மொழிகளில் எழுதி ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்படும் புத்தகத்திற்கு வழங்கப்படுவது புக்கர் பரிசு, சர்வதேச புக்கர் பரிசு. வெறுமனே புக்கர் பிரைஸ் அல்லது புக்கர் பரிசு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நேரடியாக அந்த புத்தகம் அல்லது நாவல் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும். இங்கே நம்ம பார்த்துருக்கிறது புக்கர் பரிசு. அப்போ அது எதில் எழுதப்பட்டிருக்கும்? நேரடியாக ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவல் நாவலின் பெயர் தி ப்ராமிஸ். அந்த நாவலை எழுதியவர் தென்னாப்பிரிக்க நாட்டை சேர்ந்த டாமன் கல்கட். இந்த பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. எங்க? பிரிட்டன் நாட்டில். அடுத்து பாருங்க, தீபாவளியை அரசு விடுமுறையாக்க அமெரிக்காவில் மசோதா தாக்கல். ஓகேவா? இந்துக்களின் முக்கியமான ஒரு பண்டிகை வந்து தீபாவளி. அந்த தீபாவளியை அரசு விடுமுறையா விடுமுறை தினமாக அறிவிக்கும் மசோதா அமெரிக்காவின் பிரதிநிதிகள் சபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இனி மறுபடி எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுன்னா ஒருவேளை தீபாவளி வந்து அமெரிக்காவில் அரசு முறை விடுமுறையாக அறிவிக்கப்படலாம். ஏற்கனவே அமெரிக்காவில் அமெரிக்கா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஹிந்து பாரம்பரிய மாதமாக அறிவிக்கப்பட்டது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தீபாவளி தொடர்பாக அரசு விடுமுறை வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மசோதாவும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எங்க? அமெரிக்காவில். சாரி. அடுத்து பார்க்க போகிற பாருங்க, கடைசி பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் காந்திஜி நினைவு நாணயம். சரியா? பிரிட்டனில் காந்திஜி நினைவு நாணயம் வெளியிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளியில் வெளியிடப்பட்டுள்ள இந்த நாணயத்தில் இந்தியாவின் தேசிய மலரான தாமரையும் my life is my message, சரியா, my life is my message என்ற காந்திஜியின் பொன்மொழியும் இடம்பெற்றுள்ளது. சரி, அப்போ ரீசெண்டாக காந்திஜி தொடர்பான ஒரு நாணயத்தை, தங்கம் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட நாடு பிரிட்டன். அதில் தாமரை, இந்தியாவின் தேசிய மலர் வந்து தாமரை. அந்த தாமரை படமும் அது அதை சுற்றி ரவுண்டாக பார்த்தீங்கன்னா my life is my message என்ற காந்திஜியின் பொன்மொழியும் இடம்பெற்றுள்ளது. சரியா? இந்த நாணயத்தை பிரிட்டன் நிதியமைச்சரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான ரிஷி சுனாக் வெளியிட்டார். சரியா? இந்திய ரிஷி சுனாக் தான் அந்த நாணயத்தை வந்து பிரிட்டனில் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டனின் நிதி அமைச்சர். சரியா? ஓகே நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது நவம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. இந்த current affairs தொகுப்பிலிருந்து தேர்வில் எதிர்பார்க்கப்படுற ஒரு சில கேள்விகள். மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் கேள்விகளுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு ஆர்வம், ஒரு சந்தோஷம் இருக்கும். இல்லாட்டினா நானே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சோம்பேறித்தனம் எனக்கு ஜாஸ்தியாயிரும். கவனமாக இருந்துக்கோங்க. நல்லா கிளியராக பார்த்துட்டு அதுலேருந்து தான் கேள்வி கேட்பேன், வெளியிலேருந்து எதுவும் கிடையாது. தயவுசெய்து பதில் சொல்கிற பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? சரி பாருங்கள், இன்றைய தினத்திற்கான கேள்விகள். இன்றைய தினத்திற்கான கேள்விகள்.
சந்தன் ஆய்வுக்களம் எங்கு அமைந்துள்ளது? எளிமையான கேள்விகள், ஆனால் முக்கியமான கேள்வி. சரியா? சந்தன் ஆய்வுக்களம் எங்கு அமைந்துள்ளது? இரண்டாவது கேள்வி, கிளாஸ்கோ பருவநிலை மாநாட்டில் உரையாற்றிய திருவண்ணாமலை பள்ளி மாணவியின் பெயர் என்ன? அடுத்து மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் காந்திஜி நினைவு நாணயம் வெளியிட்ட நாடு எது? அடுத்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான புக்கர் பரிசு புக்கர் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? அடுத்து ஐந்தாவது கேள்வி, உலகின் முதல் கொரோனா தடுப்பு மாத்திரையின் பெயர் என்ன? அடுத்து கடைசி கேள்வி, உபரி மின்சாரத்தை இந்தியாவிற்கு விற்கும் முதல் நாடு எது? இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள். சிறப்பான முறையில் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அருமையாக வந்து பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன்.